சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. இதில் ஒன்றை நாடு மறந்தால் மற்றொன்றில் நாடு துவங்காது என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் சாதி ஒழிப்பிற்காகவும் தனித்தமிழ்நாட்டிற்காகவும் தந்தை பெரியாரினுடைய தத்துவங்களை ஏற்று தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெருந்தீயாய் அன்றைக்கு பார்ப்பன சக்திகளுக்கு எதிராய் செயல்பட்டு கொண்டிருந்தார். அதே போலதான் வடமாநிலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தந்தை பெரியாரினுடைய பொன்மொழிகளை, தந்தை பெரியாரினுடைய பேச்சுக்களை எழுதி வைத்துவிட்டு இதை சொல்லியவர் அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னாலும், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியதை எழுதி வைத்துவிட்டு இதை சொல்லியவர் தந்தை பெரியார்தான் என்று சொன்னாலும், இருவருக்கும் கொள்கை அடிப்படையில் எந்த வேறுபாடும் இல்லாமல் மக்கள் மத்தியில் சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் சுதந்திரத்திற்காகவும் போராடிய ஒரு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரினுடைய இரண்டு தலைவர்களுடைய பிறந்த நாளை திராவிடர் கழகம் தமிழ்நாடெங்கும் பிறந்த நாள் விழாவை எடுத்து வருகிறது. தோழர்களே, இந்திய சமூகம் என்பது சாதியால் இருக்கப்பட்ட சமூகமாக இன்று வரையில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியா பிரிட்டிஷ் அரசிற்கு ஆதரவாக தன்னுடைய படைகளை நிறுத்தி கொண்டிருந்தது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் அவர்கள் புதுச்சேரியில் ஒரு தொடக்க கல்வி ஆசிரியராக ஒரு கிராமத்தில் ஒரு ஆசிரியர் பணியை மேற்கொண்டிருக்கிறார். அப்போது எம்டன் கப்பல் என்கின்ற ஒரு கப்பல் இந்தியா மீது குண்டு போடுகிறது என்கின்ற ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாம் சாதி, மதம், இனம் அனைத்தையும் மறந்துவிட்டு அந்த குண்டு போட்டா நாம இறந்துருவோம் அப்படின்னு பயந்து இன்னொரு ஊருக்கு குடிபெயர்ந்து அந்த இடத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பத்து நாள் ஆகிறது, குண்டு போடவில்லை. எம்டன் கப்பல் வந்த வழியே இந்தியாவின் மீது குண்டு போடாமல் திரும்பி சென்று விட்டது. இந்த மக்களுக்கு இந்த குண்டு உழுமா, இந்த குண்டு உழாதா, நாம இருப்போமா இருக்க மாட்டோமா என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு பேச்சு இருக்கும். வந்து பத்து நாள் ஆச்சே, இந்த எம்டன் குண்டை போடுவாங்களா இல்லையா, போர் நிக்குமா இல்லையா, என்ன செய்யறது அப்படிங்கிறப்போ உணவு வாங்கக்கூடிய இடத்தில் ஏற்பட்ட தகராறு மூலியமாக அந்த பத்து நாளுக்கு பிறகுதான் இவர் இன்ன சாதி, இவர் இன்ன மதம், இவர் மேலானவர், இவர் கீழானவர் என்கின்ற ஒரு பெரிய சண்டை வருகிறது. அந்த சண்டையை பார்த்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்கிறார், தோழர் சுஜித் சொன்னார்கள் இல்லையா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தபோது தந்தை பெரியார் அவர்கள் மதத்தை பற்றியும் சாதி ஒழிப்பை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது தலைவர்கள் கேட்டார்கள், இந்தியாவிற்கு மிகப்பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் சாதி ஒழிப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று தந்தை பெரியார் அவர்களிடம் கேட்டபோது, இந்த சூத்திர பட்டம் ஒழிய வேண்டுமானால் சைனாக்காரன் இந்த நாட்டை தாக்கி சைனாக்காரன் வந்து இந்த நாட்டையே பிடித்து கொண்டு சாதி ஒழியும் அப்படின்னு சொன்னா நான் சைனாக்காரனை தான் ஆதரிப்பேன்னு வெளிப்படையாக சொன்னாரே தந்தை பெரியார் அவர்கள். அந்த கொள்கைக்கு இம்மி அளவும் சற்றும் குறையாமல் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார், எம்டன் கப்பலே நீ திரும்ப வா, திரும்ப வந்து என் மக்களின் மீது குண்டை போடு, சாதியிலும் மதத்திலும் ஊறி இருக்கக்கூடிய இந்த மக்கள் இன்றோடு அழிந்து ஒளியட்டும், புதிய சமூகம் பிறக்கட்டும் என்று சாதி ஒழிப்பிற்காக பாடிய தலைவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த பாரதிதாசனை தான் இன்றைக்கு திராவிடர் கழகம் அனைத்து ஊர்களிலும் பரப்பிக் கொண்டிருக்கிறது. இங்கு பாரதியாரை பற்றி பல்வேறு செய்திகளையும் அவர்களை கொண்டாடுவதற்கு பல்வேறு தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் இருப்பார்கள். ஆனால் பாரதிதாசனை திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் மட்டும்தான் கொண்டாடும். ஏன் என்று சொன்னால், இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் இந்தியாவினுடைய சமத்துவம் நிலை பெறாததற்கு காரணமும், சாதி இன்னும் இந்த மண்ணில் நிலை பெற்றிருப்பதற்கு, மதம் இந்த மண்ணில் நிலை பெற்றிருப்பதற்கு அடிப்படை காரணம் பார்ப்பனியம் என்னும் என்கின்ற கோட்பாட்டை நமக்கு எதிரியாக காட்டி வைத்து சென்றவர்கள் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும். இந்த பார்ப்பன எதிர்த்தன்மையை தான் புரட்சியாளர் பாரதிதாசன் அவர்கள் பாடினார். இதை பாரதியார் பாடவில்லை. அதனால்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோழமை கட்சிகளும் அனைத்து சோசலிசம் பேசுகிற அனைவரும் பாரதியாரை ஏற்றுக்கொள்வார்களே தவிர பார்ப்பன எதிர்ப்பை பேசிய பாரதிதாசனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் பாரதிதாசனை இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் திராவிட இன உணர்ச்சியும் சுயமரியாதை எண்ணமும் தான் காரணம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தோழர்களே, அடிப்படையாக இரண்டு செய்திகளை சொல்லி என்னுடைய உரையை முடிக்க நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களிடமும் ஒரு இயல்பான ஒரு கருத்து நிலவி கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த சாதியில் பிறந்ததனால்தான் இவர்களுக்காக போராடுகிறார், இந்த சாதியில் பிறந்ததனால்தான் இவர்களுக்காக இவ்வளவு வசதிகளை செய்து கொடுக்கிறார் என்கின்ற ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சராக இருந்து வெளியேறுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்று இரண்டு காரணங்களை சொன்னார். ஒன்று, இந்து கோட் பில். இந்து கோட் பில்னா இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், அனைத்து மக்களினுடைய பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை உண்டு என்கின்ற சட்டத்தை எழுதுவதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தின் மூலியமாக எவ்வளவோ முயன்று பார்த்தார். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் கடுமையாக அம்பேத்கரை எதிர்த்தார். இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் பட்டேல் என்கிறோமே, மூன்றாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு குஜராத்தில் தேவையில்லாத உருப்படாத இன்றைக்கு ஒழுகக்கூடிய சிலையை பிரதமர் மோடி அவர்கள் வைத்திருக்கிறாரே, மூன்றாயிரம் ரூபாய்க்கு நம்முடைய வரிப்பணத்தில் அந்த பட்டேல் அவர்கள் அம்பேத்கரை எதிர்த்தார். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், தோழர்களே, இந்த இந்து மதத்திலிருந்து, இந்த இந்து மதத்தின் பிடியில் இருந்து இந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பெண்கள் சுதந்திரமாக சமத்துவமாக இந்த ஆண்களுக்கு நிகராக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்து சட்ட மசோதா சொத்தில் சம உரிமை உண்டு என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தே தீருவேன் என்று முழங்கிய தலைவர் அம்பேத்கர். அவர் இந்த சாதிக்கு மட்டும்தான் சொத்தில் சம உரிமை வேண்டும் என்று சொல்லவில்லை, அனைத்து சாதி பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமைக்காக போராடிய தலைவர். அன்றைக்கு இங்கிருந்த பார்ப்பனர் கூட்டம் என்ன செய்தது என்றால், தமிழ்நாட்டிலிருந்து பிராமண பெண்களை கூட்டிக் கொண்டு இங்கிருந்து ட்ரெயின் பிடிச்சி டெல்லிக்கு போய் இந்திய பாராளுமன்றத்தின் முன்பாக இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சர் அம்பேத்கர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று போராடிய கூட்டம் இந்த பார்ப்பன கூட்டம். இந்த பார்ப்பன கூட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஆக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்ட பதவியை நிராகரித்த போது பெண்களுக்கு என்னால் சொத்துரிமை பெற முடியவில்லையே என்கின்ற ஏக்கம் என்னிடம் இருக்கிறது என்று சொல்லியதை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எந்த போராட்டமும் இல்லாமல் யாருடைய அறிவுறுத்தலும் இல்லாமல் அனைத்து பெண்களுக்கும் அனைத்து ஜாதி பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை கொடுத்த தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து பெண்களுக்கும் சொத்துரிமை கொண்டு வந்த பிறகுதான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அளவில் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டை நவீன சிற்பியாக இருந்து செதுக்கிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்களும் இருக்கிறார் என்பதில் நமக்கு இம்மியளவும் சந்தேகம் இல்லை என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் அவர்கள் பெண்களுக்கு சம பங்கு கொடுக்க கூடாது என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இதை நான் சொல்லவில்லை. சங்கராச்சாரியார் இந்து மதம் எங்கே போகிறது என்கின்ற நூலில் அனைத்து இந்து பெண்களையும் எப்படி மதிக்கிறார் என்பதற்கு அவர் ஒரு பொருளை சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அம்பேத்கர் சொல்லுறபடி அனைத்து சாதி பெண்களுக்கும் சொத்துல சம உரிமையை கொடுத்துட்டா அவ இஷ்டாலு இஷ்டத்துக்கு அவன் கூட ஓடி போயிடுவாளே என்கின்ற சொல்லிய கூட்டம் தான் இந்த பார்ப்பன கூட்டம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக தான் தோழர்களே இன்றைக்கு பிஜேபியை திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் மிக மூர்க்கமாக எதிரியாக நினைத்து இங்கு கால் படியாத வண்ணம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பிஜேபியிடமோ ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கூட்டமிடமோ சமூக நீதி இல்லை, சமத்துவம் இல்லை என்பதை நிலைநாட்டுவதற்காக மக்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அம்பேத்கர் அவர்கள் பதவி விலகியதற்கான மற்றொரு காரணம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு என்னும் அம்சத்தை இந்திய சட்டமன்றத்தில் என்னால் கொண்டு வர முடியவில்லையே என்கின்ற ஏக்கம். இன்றைக்கு நினைப்பவர்கள் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், இடஒதுக்கீடு என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் உரித்தானது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் உதவித்தொகை பெறுகிறார்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் இன்றைக்கு நல்ல சுபபோகமாக அவருடைய வசதிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் இருப்போம். ஆனால் இந்தியாவில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடில் பிசி எம்பிசியை இணைத்து முப்பது சதவிகித இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டிக்கு பத்தொன்பது சதவிகித இடஒதுக்கீடு என்கின்ற அடிப்படையில் இந்தியா முழுமைக்கும் பிசி எம்பிசி எஸ்டி எஸ்சி என்கின்ற அனைத்து பட்டியல்படுத்தப்பட்ட சாதிகளுக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் அந்த இடஒதுக்கீடு இருக்கு, அந்த இடஒதுக்கீட்டின் மூலியமாக தான் அவர்கள் கல்விக்கும் வேலைவாய்ப்புக்கும் செல்கிறார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும், பார்ப்பனர் தவிர பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி என்று அனைத்து மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை உருவாக்கி தந்தார். அந்த இடஒதுக்கீட்டை உருவாக்கி தருவதற்கு ஒரு சட்ட குழுவை நியமித்து அனைத்து மக்களுக்கும் கணக்கெடுப்பை எடுத்து இந்த மக்கள் இவ்வளவு தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், இந்த மக்களுக்கான கணக்கெடுப்பின் அடிப்படையில் இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பிசி எம்பிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த போது அதை எதிர்த்தது யார் என்று கேட்டால் தோழர்களே, இன்றைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஜனசங்கம் தான் அம்பேத்கரை எதிர்த்தது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அம்பேத்கர் கொண்டு வர இருந்த அந்த பிசி எம்பிசிக்கான இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் நூத்தி எட்டு சாதிகளை உள்ளடக்கி தமிழ்நாட்டில் மட்டும்தான் தோழர்களே பிசிக்கு முப்பது சதவிகிதமும் எம்பிசிக்கு இருபது சதவிகிதமும் என்று ஐம்பது சதவிகித இடஒதுக்கீட்டை கொடுத்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் அம்பேத்கரினுடைய கனவு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பார்ப்பனர் அல்லாத உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய தலைவராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் அதற்கு உறுதுணையாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியும் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் அடிப்படை எது? இன்றைக்கு நம் பிள்ளைகள் முதல் இளம் பட பட்டதாரிகளாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு போய் அவங்க கிட்ட நாம கேட்டோம்னா நம்மளை யாரு படிக்க வச்சது அப்படின்னா சுலபமா சொல்லுவாங்க, என்னோட அப்பா படிக்க வச்சாரு, என்னோட அம்மா படிக்க வச்சாங்க. சரி, உன்னோட அப்பா படிக்க வச்சாரு, அம்மா படிக்க வச்சாங்க, அவங்கள யாரு படிக்க வச்சது? அவங்க படிக்கல. ஏன் அவங்க படிக்கல? இன்றைக்கு இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மிக மூர்க்கத்தனமாக ஒரு ஆட்சி, அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை ஆட்சியாக இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களின் மீதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மீதும் கிறிஸ்தவர்களின் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் அவருடைய கல்வி உரிமையை பறிக்கக்கூடிய செயலாக இன்றைக்கு பிஜேபி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் என்ன செய்து விட்டார்? பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்பவர் கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு சொல்ல வேண்டிய பதில் என்னவென்றால், என்னுடைய நான் படித்து விட்டேன், என்னுடைய தகப்பன் படிக்கவில்லை, என்னுடைய பாட்டன் படிக்கவில்லை, நான் படிப்பதற்கு காரணம் இடஒதுக்கீட்டின் மூலியமாக அவர்கள் பெற்று தந்த உரிமை, அதனால் நாங்கள் படித்தோம் என்று பளிச்சென சொல்லக்கூடிய இயக்கமாக திராவிடர் இயக்கம் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு என்னென்ன பேச்சையெல்லாம் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் முப்பது மாணவர்கள் நீட்டினால் பலியாகி இருக்கிறார்கள். அந்த முப்பது மாணவர்களுடைய தற்கொலைக்கு யார் காரணம்? நீட்டில் விலக்கு கேட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சட்டத்தில் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் அந்த மாநிலத்தினுடைய உரிமையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கு நீட்டில் இருந்து விலக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை வாங்கி தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வே இல்லாமல் இருக்கக்கூடிய மூவாயிரம் சீட்டுகளிலும் இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் மூணாயிரம் பேர் டாக்டர் ஆனோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீட் தேர்வை பிஜேபி அரசின் ஒப்புதலோடு கையொப்பமிட்டார். அவர் கையொப்பமிட்ட பிறகுதான் தோழர்களே, அனிதா முதல் கொண்டு இன்றைக்கு இறுதியாக இருந்த சுபஸ்ரீ வரையிலும் முப்பது மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வியை இழந்திருக்கிறார்கள், உயிரை இழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு அடிப்படை காரணம் பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி பழனிசாமியும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது மட்டுமில்லை தோழர்களே, இன்றைக்கு மும்மொழி கொள் கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் என்று மோடி அரசு சொல்லுகிற போது, நீங்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அல்ல, இது தந்தை பெரியாரால் பேரறிஞர் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட பூமி, அதனால் இரண்டாயிரம் கோடி அல்ல ஐந்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாடு இருமொழி கொள்கையை தான் ஏற்கும், மும்மொழி கொள்கையை ஏற்காது என்று ஐந்தாயிரம் கோடிக்கும் அசையாத தலைவராக இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் நம்மளுடைய உரிமையை யார் காப்பாற்றுவது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய உரிமையை யார் கை வைக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் மறந்து நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்காவிட்டால் இன்றைக்கு என்ன நிலைமை நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனித்து அடுத்த கட்ட தேர்தலிலும் அதே நிலைமைதான் தொடரும் என்பதை நீங்கள் எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக இடஒதுக்கீட்டை பற்றி திராவிடர் கழகம் பேசுகிறது? கல்வி உரிமையை பற்றி எதற்காக பேசுகிறது? நீங்கள் என்ன ஜாதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், என்ன மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளை எதிர்ப்பவராக கூட இருக்கலாம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளினுடைய கல்வி முக்கியம். அந்த கல்வியில் ஒருவன், நீ நான் இரண்டு லட்சம் ரூபாய் தருகிறேன், நீ உன்னுடைய அப்பன் தொழிலை செய் என்று சொன்னால் எந்த பெற்றோர்களாவது ஏற்றுக்கொள்வோமா? ஆனால் இன்றைக்கு மோடி அரசு புதிய கல்விக் கொள்கை என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு மாணவருக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் தருகிறேன், நீ உன்னுடைய அப்பன் தொழிலை செய் என்று சொன்னால் அந்த கட்சியை மட்டுமல்ல தோழர்களே, அந்த கட்சியை சார்ந்த கூட்டணி கட்சிகளையும் தோற்கடிக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்று நாம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இங்கே நால்வர் சிலையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு விடுதலையை எடுத்து பார்த்தால் எம்ஜிஆர் அவர்கள் மிக தீர்க்கமாக ஒன்றை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு நோய் என்று சொல்லியிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் என்பது தனி அமைப்பல்ல. ஆர் எஸ் எஸ் என்பது பிஜேபிக்கு பின்னால் இருந்து கலவரத்தை தூண்டி அவர்களுக்கு வாக்கு வங்கியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை எதிர்த்தவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பின்னால் காந்தி அவர்கள் இருக்கிறார். காந்தியை சுட்டது யாரு? மோடி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் முன்னாடி நின்று வணங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் காந்தியை வணங்குகிறார். ஆனால் காந்தியை சுட்ட கோட்சேவையும் வணங்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான செய்கையை செய்யக்கூடிய தலைவராக மோடி இருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய சாபக்கேடு என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல தோழர்களே, பசுவதை தடுப்பு சட்டத்தை முதல்வராக இருந்தபோது காமராஜர் அவர்கள் ஆதரித்த போது டெல்லியில் காமராஜரை உயிரோடு வைத்து எரித்துக் கொள்ள சதி செய்த கூட்டம் தான் இந்த பிஜேபி கூட்டம். தந்தை பெரியார் அவர்களிடம் எல்லாத்தையும் கேட்கிறார்கள். அறிஞர் அண்ணா அவர்களிடம் கேட்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் பிஜேபியை எதிர்த்து விட்டார், காந்தி அவர்களை பிஜேபி கொன்றுவிட்டது. ஆனால் பெரியார் அவர்களின் மீதோ அண்ணா அவர்களின் மீதோ பிஜேபி கை வைக்காததுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் தெளிவாக சொன்னார், அவர்களுக்கெல்லாம் அவருடைய மூல பலம் எது என்று தெரியவில்லை. ஆனால் என் மீது கை வைத்தால், திராவிட இயக்கத்தின் மீது கை வைத்தால் அவர்களுடைய மூல பலத்தை, பார்ப்பனியத்தை ஒழிப்பதுதான் எங்களுடைய கொள்கை என்பதை தெரியும் என்று வெளிப்படையாக சொன்னார். ஆகவே தோழர்களே, சமூக நீதி களத்திலும் சாதி ஒழிப்பிலும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநாட்ட திராவிடர் கழகத்திற்கு உறுதுணையாக இருங்கள். அடுத்த ஆட்சியும் இருநூறுக்கு இருநூறு அல்ல, இருநூத்தி நாற்பத்தி ஏழிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும். நம்மளுடைய இன எதிரிகளையும் துரோகிகளையும் முற்றாக ஒழித்து கட்டுவோம் என்பதை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.